Hello all, welcome to Veranda Race. So ரொம்ப நாளாகவே நிறையா ஹிந்தி சேனல்ஸில் இந்த மாதிரி எஸ்எஸ்சி ஒரு புது அப்டேட் விட்ருக்கான். அந்த அப்டேட்டில் ஆதார் இல்லைன்னா நம்மளால் எக்ஸாமே எழுத முடியாது, ஓடிஆரை இந்த டேட்டுக்குள்ளே பண்ணல அப்படின்னா நம்மளால் எக்ஸாமே எழுத முடியாது அப்படின்னு பல வதந்திகளை பரப்பி நம்ம மக்களை, அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ரொம்பவே குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எங்கேயுமே ஒரு தமிழ் சேனலில் ப்ராப்பரான வீடியோ ஒன்று கொடுக்க கிடையாது. சரி, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறாங்களே, அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இதை பற்றி ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஒன்று போடுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக நான் அந்த இடத்துல சொல்கிறேன். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, சிம்பிள் மேட்டர் தான். பட் ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமும் கூட, சரிங்களா? அதில் எஸ்எஸ்சியோட வெப்சைட்டில் இப்போ ரீசெண்டாக வந்ததை பற்றி தான் நான் சொல்கிறேன். அதாவது important Aadhaar policy for candidates அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் விட்டுருக்கான். சரி, என்னப்பா சொல்லியிருக்கான் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா, இது ஏற்கனவே ஒரு முக்கியமான எக்ஸாம்ல இம்ப்ளிமெண்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் தலைவன் வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்கிறான். அது என்ன எக்ஸாம் அப்படின்னா நம்மளுடைய ரயில்வே எக்ஸாம். ஸோ ரயில்வே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரயில்வே எக்ஸாம் எழுதினவங்களுக்கு இது ஒன்றும் புதுசாக இருந்திருக்காது. பட் ரயில்வே எக்ஸாம் எழுதாதவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் புதிய விஷயம். அதாவது இப்போ நடுவில் எஸ்எஸ்சியில் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. அதாவது ஒருத்தருக்கு போல இன்னொருத்தர் எக்ஸாம் எழுதுறாங்க, இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வேற யாரோ எழுதுறாங்க, ஒரே ஐடியிலேருந்து நிறைய எக்ஸாம்ஸ் கிரியேட் பண்ணி எழுதுறாங்க, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால இப்போ என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நீங்கள் எஸ்எஸ்சியோடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ரெஜிஸ்டர் பண்ணுறப்பவே நீங்கள் ஆதாரம் இணைச்சிருப்பீங்க. ஆதாரம் இணைக்காமல் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்காது. அப்படி நீங்கள் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை போய் உள்ளே வெரிஃபை பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து இணை இணைங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் ஆதார் நம்பரை அதோட இணைச்சிக்க வேண்டியதான். இது என்ன அப்டேட் அப்படின்னா, இது அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை பற்றின அப்டேட்டே கிடையாது. இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்கு ஒரு டெட்லைனே கிடையாதுப்பா. இப்போ வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பையன் எஸ்எஸ்சி படிக்க வரான். அந்த பையன் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றான் அப்படின்னா அப்பயுமே அவனால பண்ண முடியணும்ல. அதனால ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டெட்லைன் கிடையாது. ஸோ அதில் நீங்க குழப்பம் இருக்கும் இருக்க வேண்டாம், சரியா? இங்க என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் இனிமே நாங்கள் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே ஆதாரை வச்சு தான் உங்களை நாங்கள் வெரிஃபை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அது ஆதாரை எங்கெங்க பயன்படுத்துறான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கான். ஆதாரை வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல பயன்படுத்துறான்னா ஆதாரோடைய face authentication and finger print, iris based biometric authentication, இது எல்லாமே நீங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்றப்ப, ஐ மீன் அப்பியர் ஆகிறப்ப பயன்படுத்த போறான்னா, அதுக்கப்புறம் பிசிக்கல் டெஸ்ட் அப்பையும் உங்களுடைய ஆதார் அத்தன்டிகேஷனுடைய தான் எல்லா விஷயமும். பிசிக்கல் டெஸ்ட்டாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், மெடிக்கல் டெஸ்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் ஃபைனல் ஜாயினிங் பத பண்ண போறப்ப கூட உங்களுக்கு ஆதார் தான் மெயின் சொல்லிட்டான், சரிங்களா? அப்போ ஆதார் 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 எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஆதார் தேவை. சரி சார், என்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, இப்போ நான் அதை பற்றி ஏன் சார் கவலை பண்ணணும்னா, சில அப்ரண்டிஸ் இருப்பீங்க. என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஆதார் கார்டு எடுத்தப்போ ஒரு ஃபோட்டோ இருந்திருக்கும், அப்போ கைரேகை வச்சிருப்பீங்க, அப்போ உங்களுடைய பயோமெட்ரிக் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது பத்து வருஷத்துக்கு தான் செல்லும்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் எடுத்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நானே ரெண்டாயிரத்தி பத்துல ஆதார் எடுத்தேன், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபதுல அது எக்ஸ்பயர் ஆயிருச்சு. இப்போ நான் போன தடவை எக்ஸாமுக்கு போனப்போ தான், ரயில்வே எக்ஸாமுக்கு போனப்போ தான் என்கிட்ட சொல்றாங்க, அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்க்கு கண்டிப்பாக பயோமெட்ரிக்கை நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தா தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம், அதனால இந்த ஒரு தடவை எக்ஸாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி என்னையவே பீதியில கொண்டு போய் விட்டாங்க. அப்டேட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அந்த சின்ன வயசு குழந்தை தூக்கி ஃபோட்டோவை தூக்கி போட்டு உங்களை புதுசாக அங்கே உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்து உங்கள் கைரேகையாக இருக்கட்டும், உங்கள் கண்ணாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுவாங்க. இது அப்டேட் ஆகிறதுக்கு minimum one month I mean sorry one week அப்படிங்கிறது ஆகும். அப்போ இன்னைக்கு நீங்கள் அப்டேட் பண்ணீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு தானாகவே உங்கள் வீட்டுக்கு அப்டேட் ஆன ஆதார் புதுசாக வந்துடும். இதுக்கு எந்த ஒரு காசும் நீங்கள் கட்டணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஆதார் அந்த நோட் பேப்பராக வரும் பார்த்தீங்களா, அந்த ஆதார் வந்துடும். அப்படி இல்லைனாலுமே எனக்கு ஸ்மார்ட் கார்டு வேணும்னு நினச்சிங்கன்னா அப்டேட் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணீங்கனாலும் வீட்டுக்கு அழகாக அந்த ஸ்மார்ட் கார்டு வந்துடும். ஸோ இது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுமானா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணணும். இதை பண்ணி வச்சிருங்க, நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது, அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறோம். சரி சார், இது ஒரு பாயிண்ட். இன்னொரு ரெண்டாவது ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் என்னன்னா, நிறைய பேர் உங்களுக்கே தெரியாம உங்க ஆதாரை லாக் பண்ணி வச்சிருப்பீங்க. அது என்ன ஆதார் லாக்னா, இந்த பயோமெட்ரிக்கை நீங்க அங்க போய் வச்சாலும் உங்களுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்க சொன்னா மட்டும்தான் அந்த பயோமெட்ரிக்கே உங்களால் என்ன பண்ண முடியும்னா ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஆனா எக்ஸாமுக்கு நம்ம உள்ள போறப்ப இது எங்க நடந்ததுன்னா ரயில்வே எக்ஸாம்ல நடந்தது. நான் வந்து என் ஆதாரை லாக்லாம் பண்ணல, என் அக்கௌண்ட்ல இருக்கிறதே ரொம்ப கம்மி காசு, அதனால அதை எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாதுன்றதுக்காக ஆதாரை நான் லாக் பண்ணல. பட் சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஆதாரை லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த லாக்குன்றது என்னன்னா, நீங்க கைரேகை வைக்கிறதுக்குமே ஓடிபி இருந்தாதான் உங்களால வைக்க முடியுன்ற ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ஆதாரம் வந்து ஃபோனை நம்ம வெளியே வச்சுட்டு போயிடுவோம். கரெக்டாக எக்ஸாம் எழுத போறப்ப ஃபோனை நம்ம வெளியே வச்சுட்டு போயிடுவோம். அப்போ அங்கே போயிட்டு ரயில்வே எக்ஸாம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, ஆதார் அத்தன்டிகேஷன் பண்றப்ப அவங்களுக்கு ஓடிபி கேட்டுச்சு. ஓடிபி கேட்ட எல்லாரையும் ஒரு ஓரமாக நிற்க வச்சுட்டாங்க. அவங்க எல்லாம் பதட்டத்தில் பீதி ஆகி போய் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நான்லாம் போனேன், கையை வச்சேன், கண்ணை காமிச்சேன், அதுக்கப்புறம் டப்பான்னு போய் எக்ஸாம் ஐ மீன் ஹாலில் போய் உட்காந்துட்டேன். இந்த ஓடிபி கேட்ட எல்லாருக்குமே போய் ஃபோனை எடுத்துட்டு வந்து ஓடிபி சொல்லி அதுக்கப்புறம் ஃபோனை பிடுங்கி வச்சு அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுத விட்டாங்க. இது கொஞ்சம் கடுப்பான வேலை. அதனால பெட்டர் உங்க ஆதாரை நீங்க அன்லாக் பண்ணி வச்சிருங்க. அது எப்படி சார் நான் ஆதார் லாக்ல இருக்கா அன்லாக்ல இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சிம்பிள் தான். நம்மளுடைய ஆதார் வெப்சைட் இருக்கு பாத்தீங்களா, யூஐடிஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும் பாத்தீங்களா. எஸ், இந்த வெப்சைட்குள்ள போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சர்ச் பார் இருக்கா? எஸ், இந்த சர்ச் பார் இருக்கா? இந்த சர்ச் பார்ல நீங்க லாக் அப்படின்னு கொடுங்க. என்ன கொடுக்குறீங்கன்னா லாக் அப்படின்னு கொடுங்க. இந்த லாக்கு நீங்க கொடுத்தீங்கனாலே இந்த இடத்துல பாருங்களேன், லாக் அண்ட் அன்லாக் ஆதார்னு வந்துருச்சா? அதே மாதிரி how to lock unlock Aadhaar number S M S receive service அப்படின்லாம் வருதா? ஜஸ்ட் இதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா ஒரு வீடியோ ஒன்று தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் எப்படி லாக் பண்றது, ஆதார் எப்படி அன்லாக் பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தாராளமாக இந்த ஆதாரை நீங்கள் அன்லாக் பண்ணியே வச்சுக்கலாம். அன்லாக்கே பண்ணப்பட்டாலும் உங்களோட கைரேகை, உங்களோட கண்ணோட இது இல்லாமல் ஆதாரை யாராலையும் அத்தன்டிகேட் பண்ண முடியாது. ஸோ இது எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டிக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த லாக் அன்லாக் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இதை ஜஸ்ட் சும்மா இந்த வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எப்படி ஆதாரை லாக் பண்ணலாம், அன்லாக் பண்ணலாம் அப்படிங்கிறத இவங்களே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. சரியா? ஸோ இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனையும் வேணால் நான் வந்து கமெண்ட் லிங்க்ல போடுறேன். ஐ மீன் கமெண்ட்ல லிங்கை போடுறேன். ஸோ இதை பற்றின வேற ஏதாவது டீட்டெயில்டு டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் நம்ம டீம் கிட்ட கேட்டு என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? Okay guys, so thank you for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you all, tata, bye bye.